Hi friends மக்கள், welcome to Vinoth vlog. நம்ம இங்கே வந்து இப்போ கவி ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் போகிறோம் மக்கள்ஸ். ரொம்ப நாளைக்கு அப்புறம், அதாவது போன தடவை வந்து நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். என்ன நினச்சிங்க, நம்ம இந்த கொன்னின்னு ஒரு இடத்த ஸ்டே பண்ணியிருந்தோம்ல, அங்கேருந்து போகலாம் பிளான் பண்ணியிருந்தோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோலோவாக தனியாக போக முடியாது. அதுக்காக நம்ம கூட ஒரு ஆளை சொல்லிட்டோம். பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இங்கேருந்து போகலாம். நம்ம இது செக் போஸ்ட்டு வந்திருக்கோம். இங்கே தான் வந்து பாருங்க, நம்ம ஸ்டே பண்ணியிருக்கோம்ல, அதில் ஒரு 2 கிலோமீட்டர் தான் செக் போஸ்ட். இந்த ஹோட்டல் இந்த ஜங்ஷன் பக்கத்துலேயே செக் போஸ்ட் இருக்குது. அதான் செக் போஸ்ட். நம்ம கார் நிற்கிது இந்த இடத்துல. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த டாய்லெட்லாம் இந்த பக்கம் இருக்குது, உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே போனோம்னா ஒரு 60 கிலோமீட்டருக்கு எதுவுமே கிடைக்காது அவங்களுக்கு உள்ளே வந்து. அதனால் வந்து இங்கேயே எல்லாத்தையும் முடிச்சுட்டு போங்கன்ட்டாங்க. அப்புறம் இதுக்கு வந்து பாஸ் எடுக்கணுங்க. நான் வந்து ஆன்லைனில் எடுத்தேன். இங்கே பாருங்கள், கவி ஃபாரஸ்ட்னு இருக்குது. அது ஆன்லைனில் எடுத்து இதை காமிக்கணும். அவங்கள்ட்ட காமிச்சிங்கன்னா என்ட்ரி டிக்கெட் கொடுப்பாங்க. என்ட்ரி டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம போகணும், சரிங்களா? Full and full forest area செமையாக இருக்கும். அதே மாதிரி வந்து உள்ளே வந்து என்னென்ன இருக்குன்னு அதுவும் ஃபோட்டோ எடுத்துக்கணும் நம்ம. இது வந்து உள்ளே ஃபோட்டோ ஒட்டியிருப்பாங்க உங்களுக்கு மேப்பு, எங்கெங்கே போகிறது, ஃபஸ்ட்டு என்ன இருக்குது, ticket location, ticket entry, dam. இது மொபைல் இது சரியாக இல்லை, சரியாக தெரிய மாட்டேது. அங்கே வந்து ஃபாரஸ்ட்டு ஆஃபீஸ்னால அங்கே வீடியோ எடுக்க கூடாதுன்ட்டாங்க. அதனால் ரோட்டில் நம்ம பேசிகிட்டு இருக்கோம் நம்ம, சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து இங்கே வந்தால் எனக்கே தெரியுது, ஒரு 5-6 டேம் இருக்கான் உள்ளே. அந்த டேம் கிட்ட மட்டும் தான் வந்து உங்களுக்கு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் இருப்பாங்களாம். அதுக்கப்புறம் ரோட்டில் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் இருக்க மாட்டாங்களாம். நிறையா இது வந்து ஆஃப் ரோடு மாதிரி தான் இருக்குமா. 90 கிலோமீட்டர் அங்கேருந்து வண்டி பெரியார், அதாவது செக் போஸ்ட்லேருந்து 90 கிலோமீட்டருங்க. அது போய் ரீச் ஆகிறதுக்கு ஒரு 5 ஹவர்ஸ் ஆகிடுமா உங்களுக்கு. ஒவ்வொரு டேமாக பார்த்துட்டு டேமெல்லாம் பார்த்துட்டு அடுத்து ஃபாரஸ்ட்டு குறுக்க ஏதாச்சும் வந்துச்சுன்னா லக்கு இருந்தால் அனிமல்ஸ் பார்க்கலாம். ஆனால் வந்து அனிமல்ஸ் பார்க்குறோமோ இல்லையோ, ஸ்பாட் பண்ணுறோமோ இல்லையோ, ஆனால் வந்து ட்ராவல் சூப்பராக இருக்கும் மக்கள்ஸ், நல்லாயிருக்கும் உண்மையிலே வந்து. கண்டிப்பாக இந்த வீடியோவில் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள். போகும்போது மறக்காமல் வந்து இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் போகிறீங்கன்னா ஆன்லைனில் பாஸ் எடுக்கணும். அப்படி இல்லைனா இங்கே இந்த நேரம் வந்து கவுண்டரில் காலையிலேருந்து எடுக்கணும், பாஸ் எடுக்கணும். என்னென்னா வந்து காலைல 8:30 மணிலேருந்து 11 மணிக்குள்ளே அந்த பாஸ் எடுத்துகிட்டு இங்கேருந்து கிளம்பிடணும். 11 மணிக்குள்ளே 11 மணிக்கு கிளம்பிட்டோம்னா அங்கே வந்து ஒரு 5 மணிக்குள்ளே நம்ம போயிடணும். அதாவது அந்த கடைசி செக் போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் செக் போஸ்ட்டு, அங்கே ஒரு 5 மணிக்குள்ளே போயிடணும் பார்த்தீங்கன்னா. அதை தாண்டிடணும் நம்ம. ஒவ்வொரு இதுக்கும் டைம் வச்சுருக்காங்க. அந்த டைம் படி தான் நம்ம போகணும் வந்து, சரிங்களா? ரொம்ப வேகமாக போக முடியாது, ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஆஃப் ரோடு மாதிரி தான் இருக்குன்னாங்க. அதனால் வந்து நம்ம அப்படியே ட்ராவலை கண்டினியூ பண்ணுவோம். இன்னொன்று, ஒரு நாளைக்கு 30 வண்டி தான் அலோடுங்க. நம்ம வந்து பாஸ் எடுக்கணும்னா 2-3 நாளைக்கு முன்னாடியே பாஸ் டேட்டை போட்டு பக்கா எடுத்துடணுங்க, சரிங்களா? சரி மக்கள், அப்படியே நம்ம வண்டி எடுத்து கிளம்புவோம். தண்ணி பாட்டில் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கணும். போகிற வழியில் கடையில் இருக்கு வாங்கிப்போம், சரிங்களா? பிரதர் தான் ஓட்டுறாரு வண்டியை. ப்ரோ எடுங்க, கிளம்புவோம். அப்படியே வெயில் கொஞ்சம் இருக்குது, அதனால் ஏசி போட்டாச்சு வண்டியில் ஜம்முன்னு. அப்படியே கிளம்புவோமா? ஓகே. ஆண்டவா, அனிமல்ஸ்லாம் தூரமாக ஸ்பாட் ஆகணும், கிட்டக்க ஸ்பாட் ஆகக்கூடாது, நம்மளை எதுவும் பண்ணக்கூடாது, சரிங்களா? நல்லபடியாக அந்த பயணத்தை ஆரம்பிக்கிறோம் மக்கள், சரிங்களா? மக்கள்ஸ், அந்த செக் போஸ்ட்லேருந்து நம்ம வந்துட்டோம். ஃபாரஸ்ட்டு செக் போஸ்ட் ஒன்று இதுதான் நம்ம ஸ்டே பண்ணி இந்த ஹோம் ஸ்டே. ஓகே சேட்டா. ஆ பாஸ் எடுத்துருச்சு. இங்கே பாஸ் எடுத்துருச்சு, வாங்கிடுச்சு பாஸ். இவங்ககிட்ட சொன்னால் பாஸ் எடுத்து கொடுப்பாங்க. சரி, ஓகே சேட்டா. இதான் மக்கள்ஸ் பாஸ் வந்து. இப்போ அவங்ககிட்டே சொன்னீங்கன்னா 3 நாள் முன்னாடி எடுத்து கொடுத்துருவாங்க. அதெல்லாம் போன வீடியோ போட்டிருக்கேன், சரிங்களா?
அங்கே கொஞ்சம் தான் செக் போஸ்ட்டு. காலைல நடந்து வந்தீங்களா வந்து அப்படியே சும்மா இங்கே பாருங்க. இதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குளிக்கிறாங்க. ஆட்டோ கழுவுறாரு ஒருத்தர் வந்து ரைட்டில் தண்ணி ஊற்றுது பாருங்க. பாத்திரம் கழுவுறாங்க. தண்ணிக்கு பஞ்சமே இல்லைங்க கேரளாவில் மட்டும். இதுதான் ஃபஸ்ட்டு செக் போஸ்ட்டுங்க. இந்த செக் போஸ்ட்டில் போய் இந்த பாஸை காட்டணும். ஒரு ஆளுக்கு வந்து 100 ரூபா என்ட்ரி வாங்குறாங்க. அதாவது ஆன்லைனில் போட்டோம்னா 100 ரூபா, வேறு எந்த இதுவும் கிடையாது பார்த்தீங்கன்னா. இருங்க கீழே இறங்கி போவோம். செக் போஸ்ட்டு கேமரா ஆஃப் பண்ணிவிடுவோம் நம்ம, சரிங்களா? நம்ம அந்த ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டில் வந்துங்க ஆதார் கார்டு கொடுக்கணும். ஐடி கார்டு, ஐடி ப்ரூஃப் ஏதாச்சும் கொடுத்து என்ட்ரி பண்ணிப்பாங்க. வண்டி நம்பரு, மொபைல் நம்பர், அப்புறம் ஆதார் நம்பர் எல்லாத்தையுமே என்ட்ரி பண்ணிவிட்டு நம்மளை ஜஸ்ட்டு போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுன்னு சொல்கிறாங்க. ரோடு பார்த்தீங்கன்னா அந்தளவு சூப்பராலாம் இருக்காதுங்க. இது வந்து ஒரு 60 கிலோமீட்ரு. மணி பார்த்தீங்கன்னா 10:04 ஆயிடுச்சு. அப்படியே மெதுவாக தான் போக முடியுங்க, ரொம்ப வேகமாலாம் போக முடியாது. வாங்க, லக்கு இருந்தால் அனிமல் ஸ்பாட் பண்ணுவோம். அப்படிலாம் அந்த பயணம் வந்து சூப்பராக இருக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாரஸ்ட்டு தான். உங்களுக்கு இப்படி தான் வண்டி போவோம். எய்த்தாவில் வண்டியே வராது. எய்த்தாவில் வந்தால் பஸ்ஸு தான் வரணும் உங்களுக்கு. அந்த பஸ்ஸும் வந்து காலையில் ஒரு பஸ் போயிடுச்சு.
ஒரு பஸ் கிராஸ் ஆகிட்டு
அது காலையில், அப்புறம் மத்தியானமும் ரொம்ப இருக்குது போல, ஒரு சாயந்தரமாக டைமிங் இருக்குது. அந்த டைமில் தான் பஸ்ஸு போகும் உங்களுக்கு. Full and full forest. நமக்கு பின்னாடி வண்டி இருக்குது, வண்டி வந்துட்டு இருக்குது, முன்னாடி வண்டி போயிட்டு இருக்குங்க. அதனால் பிரச்சனை இல்லை, பயப்படாமல் போகலாம். ஃபேமிலியோட நிறைய பேர் போகிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி சோலோவாக போக முடியாது, 2 பேர் இல்லை காரில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர் போகலாம், சரிங்களா? பார்ப்போம் அந்த ஃபாரஸ்ட்டில் எப்படி இருக்குன்னு. உள்ள டேம்லாம் இருக்குன்னாங்க. ஒவ்வொரு டேம்ல நிப்பாட்டி ஒவ்வொரு டேமை பார்த்துட்டு போகலான்னு சொல்லியிருக்காங்க. சரி மக்கள்ஸ், அப்படியே நம்ம ட்ராவலை கண்டினியூ பண்ணுவோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கம்பளி பூச்சிங்க. அந்த ஃபாரஸ்ட்டில் வந்து நீங்கள் வண்டியை விட்டு இறங்கணும்னு வச்சுங்க, ஒன்று அட்டை பூச்சி காலில் ஏறிடும். அப்படிலாம் கம்பளி பூச்சி வண்டியிலலாம் கீழெல்லாம் இருக்கும்போது கம்பளி பூச்சி நிறையா. நமக்கு முன்னாடி ஒரு வண்டி கேரளா வண்டி போகுது, அப்படியே நம்ம மெதுவாக பின்னாடி போயிட்டு இருக்கோம். அவங்க ஃபாலோ பண்ணி தான் போகிறாங்க. நமக்கு பின்னாடி ஒரு இனோவா வண்டி வந்து வந்துட்டு இருக்கு.
இனோவா போயிட்டாங்கண்ணே.
இனோவா போயிட்டாங்களா? இன்னும் வேறு வண்டி, அது இன்னொரு வண்டி வந்து நினைக்கிறேன்.
கிளான்ஸா ஒன்று, ஃபோர்டு ஃபிகோ ஒன்று.
ஒன்றா ஏதோ ஒரு வண்டி வருது, நம்ம பின்னாடி ஒரு வண்டி வருது.
இனோவா பின்னாடி போயிட்டான்.
அதனால் பிரச்சனை இல்லைங்க. அதனால் வந்து வரிசையாக ஒரு 30 வண்டி அளவு பண்ணுறாங்க. அப்படியே நம்ம அப்படியே போயிட்டே இருக்கலாம். வண்டி ஒரு ஆள் துணைக்கு ஆள் இருக்காங்க எல்லாருமே, பிரச்சனை கிடையாது. எக்காரணத்தை கொண்டு நடுவில் எங்கேயும் இறங்கிடாதீங்க. இறங்கினோம்னா உங்களுக்கு ஆபத்து. என்ன ஆபத்துனா அந்த அட்டைப்பூச்சி, கம்பளி பூச்சி, அரிப்பு பூச்சி, பட்டை பூச்சி, படைய பிரட்டுற பூச்சி, எல்லா பூச்சியும் வந்துடும் போல இருக்குது. மோசமாக இருக்குது. அவ்வளோ அட்டைப்பூச்சி காருக்கு வெளியிலலாம் ஒட்டிக்கிட்டு நினைக்கிறாங்க. போய் ஒன்று ஒன்றா எடுக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ போயிட்டு. அதே மாதிரி ரோடும் சரி கிடையாது. கொஞ்சம் கிரவுண்ட் கிளியரன்ஸ்லாம் உள்ள வண்டியை எடுத்துருவாங்க. வண்டி ஃபுல்லாக செக் பண்ணிங்க, பெட்ரோல் ஃபுல்லாக போட்டுங்க, யாரெல்லாம் செக் பண்ணிங்க, பக்காவாக செக் பண்ணிட்டு எல்லாரும் செக் பண்ணுவாங்க. நடுவில் டவர் கிடைக்காது, சுத்தமாக டவர் கிடையாது உங்களுக்கு. எங்கேயுமே ஆள் இருக்க மாட்டாங்க ஹெல்ப்புக்கெல்லாம்.
அங்கங்கே டேம் இருக்கிற இடத்துல மட்டும் தான் ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் இருப்பாங்களாம், அது சொல்லிட்டாங்க. அதனால் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க மக்கள், சரிங்களா? இதுதான் மக்கள் ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆனால் ஒரு 15 கிலோமீட்டர் அந்த டேம் வந்துடும். அது வரதுக்கு அப்புறம் அரை மணி நேரம் ஆச்சு. இங்கே என்னென்னா ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுக்கக்கூடாதான் சொல்லியிருக்காங்க. அதை மீறி தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த சைடு தண்ணி தெரியுதா?
ம்.
வெளியில் கேமரா என்ன பிரச்சனை ஏற்படும். அப்படியே போவோம், மெதுவாக போவோம் நம்ம, சரிங்களா? ஜஸ்ட்டு மொகையார் டேம்னு பேர் இது.
அந்த பக்கம் போவா?
வேணாம், அப்படியே நேரம் நேரம் போய்ட்டு வேணாம், நம்ம கிராஸ் பண்ணி போய்டும். அனிமல்ஸ் இருந்தால் ஸ்பாட் பண்ணுவோம். அடுத்தது வேறு ஏதோ ஒரு செக் பாயிண்ட்டு, செக் டேம், இன்னொரு டேம் இருக்குன்னாங்க. மேக்ஸிமம் இங்கெல்லாம் இறங்கி டேம் நடக்கக்கூடாதுன்ட்டாங்க. நடக்கக்கூடாது, ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு இருக்காங்க. ரைட் சைடில் போகணும் நம்ம இப்போ. ஏன்னா வந்து இது வந்து தடை செய்யப்பட்ட பகுதியில் உங்களுக்கு. ஏன்னா ஒரு நாளைக்கு கம்மியான வெஹிக்கிள் மட்டும் தான் அலோவ் பண்ணுறாங்க. இது வரையும் வந்தோம் பாருங்கள். வந்த வழி ஃபுல்லாக அவ்வளோ யானை சாணிங்க, ஃபுல்லாகவே அவ்வளோ யானை சாணி கிடந்துச்சு. சாயந்தரம் ஈவினிங் நைட்டு தான் வரும் போல இருக்கு யானைலாம் வந்து. இங்கே ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே கிளையை உடச்சி வச்சிருந்துச்சி அப்படியே யானை. அதே மாதிரி இந்த டேம் கிட்ட அந்த செக் போஸ்ட் இருக்குது. அங்கே வந்து நம்ம ஐடி கார்டு அந்த பாஸையும் காட்ட கொடுக்கணும், என்ட்ரி போடுவாங்க. எத்தனை மணிக்கு நம்ம பாஸாக இருக்கோம் என்னான்ட்டு மொபைல் நம்பர் எல்லாமே நோட் பண்ணி வச்சுப்பாங்க. அந்த டைம் ஷெடியூல் கரெக்டாக நம்ம போகிறோமா லேட் பண்ணுறோமா பார்ப்பாங்க எல்லாமே. இங்கே பாருங்கள் மக்கள்ஸ், இங்கே போர்டு வச்சுருக்காங்க அப்படியே. குமுளி 82 கிலோமீட்ரு, gavi forest 41 கிலோமீட்டர் போட்டிருக்காங்க.
ரைட்ல போகணுமா?
ரைட்டில் தான் பொண்ணு போனிக்கிறேன்.
கவி.
இங்கே வந்து ஒரு காலனியாக இருக்குது. கவின்னு போர்டு போட்டிருக்காங்க அந்த இடத்துல. இபி ஸ்டேஷன், அப்புறம் ஒரு ஏதோ காலனி மாதிரி வீடெல்லாம் இருக்குங்க உள்ள. என்னன்னு தெரில. நம்ம பின்னாடி ரெண்டு வண்டி இருந்துச்சு, அதையும் காணோம். நம்ம ஓவர்டேக் பண்ணி போயிட்டுருக்கோம். அப்படியே தனியாக போயிட்டுருக்கோம், யாருமே இல்லை. சோலோவாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் பாருங்க. சோலோ கிடையாது, ரெண்டு பேர், சாரி. அடிக்கடி சோலோவை போய் பழகிட்டோமா அது சொல்லிட்டு இருக்கோம் நம்ம. இது வரையுமே எந்த அனிமல்ஸும் ஸ்பாட் பண்ணல மக்கள்ஸ். சாணி தான் நிறையா இருக்குது, யானை சாணி தான், வேறு ஒன்றும் கிடையாது. அப்புறம் அந்த சின்ன சின்ன பூச்சி, அட்டை பூச்சி, அந்த மாதிரி பூச்சி தான் நிறையா இருக்குது. பார்ப்போம். ரோடு செம குறுக்கலாக இருக்குது, பத்தாவதுக்கு ஒரு பக்கம் பள்ளமாக இருக்குது. யானை யானை வரக்கூடாதுன்னு வேண்டிட்டு போயிட்டு இருக்கோம். தட்டி விட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த பள்ளத்தை தான் போயிடுவோம் ரெண்டு பேரும். அது மாதிரி டேஞ்சராக இருக்குது. சரி மக்கள்ஸ், அப்படியே நம்ம ட்ராவல் பண்ணுவோம், சரிங்களா? மக்கள்ஸ், அந்த செக் போஸ்ட்லேருந்து 24 கிலோமீட்டருங்க. இந்த பென்ஸ்டாக் பைப்பிங்னு ஒரு இது இடம், அந்த இடத்துல நிப்பாட்டியிருக்கோம். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிப்பாட்டிருக்காங்க இங்கே. நம்மளும் அந்த பாலத்தில் காரை நிப்பாட்டிட்டு தான் பைப் லைன் இது எப்படி போகுது பாருங்கள். நிப்பாட்டிட்டு நம்மளும் சும்மா இறங்கி ஃபோட்டோ விட்டு எடுக்கலாம் அந்த இடத்துல. அப்படியே பைப்பு இது எங்கே போகுதுன்னு தெரியல. இது தண்ணி போகுதுன்னு நினைக்கிறேன். தண்ணி போகுது. எவ்வளோ போகுது சார்?
ഇത് எந்த ഡാമിൽ? ഇത് ഏത് ഡാമിൽ ചൊല്ലി?
Moyyur dam.
Moyyur dam. Okay okay. சூப்பராக இருக்கு பாருங்க, சூப்பராக போயிட்டுருக்கு அப்படியே. இது அனிமல்ஸ் பார்த்துச்சா சேட்டா?
இல்ல இல்ல இல்ல, பார்த்துட்டு தூரம்
ஒன்றும் பார்க்கல. இந்த கடை இங்கே காணுமா? தூரத்தில் இருக்கும். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டைகர்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. டைகர்லாம் பார்க்க முடியலங்க. பரவாயில்ல, யானை சாணி மட்டும் தான் அவ்வளோ கிடக்குது ஃபுல்லாகவே. நமக்கு முன்னாடி வந்துச்சு நெக்ஸ்ட் இது. சரி மக்கள்ஸ், நம்மளும் கொஞ்ச நேரம் அப்படியே பண்ணி ஃபோட்டோ கிட்ட எடுத்துகிட்டு அப்படியே எங்கேயாவது கிளம்புவோம். சரிங்களா? இந்த ஃபாரஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரோடு செம மோசங்க. அங்கங்கே பள்ளமாக தான் இருக்குது. ஒரு இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் அடிக்குது. இந்த இடம் பாருங்க, அப்படி வெயிலே இல்லை பாருங்க, நல்லா டென்ஸ் ஃபாரஸ்ட்டாக இருக்குது அப்படியே. ஏன்னா அந்த அளவுக்கு பச்சை பசேன்னு மரமாக இருக்குது. ரெண்டு பக்கமும் பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குன்னு. இங்கே வந்து ஃபுல்லாக அப்படியே பார்த்தீங்கன்னா சூரியனோட வெளிச்சமே இல்லை. அந்த அளவுக்கு அப்படியே டார்க்காக அப்படியே கூலிங்காக இருக்குது பார்த்தீங்கன்னா. அந்த இடத்துக்குலாம் வரும்போது சிலனா ஓப்பனாக இருக்குது பாருங்க, அங்கெல்லாம் வெயில் பளிச்சுன்னு அடிக்குது.
இந்த இடத்த பாருங்க.
வெயில் லைட்டாக வெயில் அடிக்குது இந்த இடம் அப்படியே. ஏ மேலே இருட்டிகிட்டு இருக்கியா நீ வேற, மழைகள் வந்துட போகுது. இங்கே தாங்க பிரச்சனை. இந்த பாஸ் எல்லாம் ஆன்லைனில் வாங்குறீங்கன்னு வச்சுங்க, சில சமயத்தில் ஆன்லைனில் எடுத்து பாஸ் எடுத்துருப்பீங்க. எடுத்திருந்தாலும் இங்கே மழை பெஞ்சிச்சுன்னா உள்ளே விட மாட்டாங்க. ஏன்னா மரம் ஈரம் ஏதாச்சும் விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் திருப்பிட்டு தான் வரணும் வண்டியை, யாருமே வர மாட்டாங்க. அதே மாதிரி அங்கங்கே டேமு செக் போஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் ஆள் இருப்பாங்க, ஃபாரஸ்ட் ஆள் இருப்பாங்க, 2 பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி ஃபாரஸ்ட் ஜீப்பு எப்பயாச்சும் ரவுண்ட்ஸ் வருவாங்க. பாருங்கள் பள்ளத்தை பாருங்கள், இங்கே ரோடு ஃபுல்லாக இப்படி தான் இருக்குது. நம்ம ரெண்டாவது கீரில் தான் போயிட்டுருக்கோம். ரெண்டாவது கீரில் வந்து 30 தாண்டலை பார்த்தீங்கன்னா வண்டி 30 40 இதை தாண்டவே தாண்டாத வண்டி வந்து நீங்கள் ஸ்பீடாக ஓட்ட முடியாத வண்டி வந்து உங்களுக்கு. இங்கெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா அடர்த்தியாக இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்குது பார்த்தீங்கன்னா. மலையெல்லாம் பார்த்தோம்னா மேலே பாருங்கள், அப்படியே மலையெல்லாம் செமையாக இருக்குது பாருங்க. அப்படியே புல்லெல்லாம் முளைச்சிருக்கு பாருங்க சூப்பராக பச்சை பச்சைன்னு அப்படியே மேலே. இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்கும் கொஞ்சம், அப்படியே ஓப்பனாக இருக்குல்ல உங்களுக்கு, அதனால பிரச்சனை கிடையாது. சரி மக்கள், இதுவரை நம்ம யானையெல்லாம் ஸ்பாட் பண்ணல, எந்த அனிமல்ஸும் ஸ்பாட் பண்ணல. இன்னொன்று மானோட இல்லைங்க இங்கே வந்து. மானாச்சும் பார்க்கலாம். இப்போ கூட வந்த ப்ரோ ஃபீல் பண்ணுறாப்புல, வைல்டு அனிமல்ஸ் எதுவுமே பார்க்க முடியலையே அப்படின்ட்டு. பார்ப்பாங்க, லக்க பொறுத்து இருக்குங்க. சரிங்களா? இங்கே ஒரு ஸ்பாட்டு மக்கள்ஸ், அப்படியே வண்டியை நிப்பாட்டியாச்சு. நிப்பாட்டி அழகாக வியூ சூப்பராக இருக்குது. நிறைய பேர் நீங்கள் இங்கே நிப்பாட்டியை பார்த்துட்டு இருக்காங்க அழகாக. நம்மளும் தான் நிப்பாட்டியாச்சு அப்படியே வண்டியை. ஆனால் வந்து நல்லா த்ரில்லிங்காக இருந்துச்சுங்க. ரோடு சின்ன ரோடாக நல்லா ஒரு த்ரில்லிங்காக ஓட்டிகிட்டு இருந்தோம் வண்டி அப்படியே. நான் ஓட்டல, பையன் தான் ஓட்டினாப்புல. இங்கே பாருங்க, யானை சாணி தான் நிறையா கிடக்குது, யானை சாணி தான்.
ஃபுல்லாக வியூ சூப்பராக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, அப்படியே அப்படியே வேறு லெவலில் இருக்குது இந்த இடம்லாம். மேடு செமையாக இருக்குது. நிறைய பேர் இன்னைக்கு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே இயற்கையை பார்த்து ரசிச்சுக்கிட்டு. இது டேம் வாட்டர் பாருங்கள், தண்ணிக்கு பஞ்சமே இல்லாத மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் பார்த்து இறங்கணும் மக்கள்ஸ், சேஃப்டி முக்கியம். அவசரப்பட்டு இறங்கணும்னா நமக்கு தான் ஆபத்து. கொஞ்சம் லைட்டாக இறங்குவோம் கீழே, அவ்வளோதான். சரிங்களா? இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி, எவ்வளோ பெருசாக இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அவ்வளோ தூரம் இருக்குது. ஃபுல்லாக தண்ணி. பா, தண்ணிக்கு பஞ்சமே இல்லைங்க, அது மாதிரி இருக்குது. சா, வேறு லெவலில் இருக்குங்க இடம் வந்து. சரி மக்கள்ஸ், அப்படியே நம்ம வண்டியில் போய் ஏறி கிளம்புவோம். அப்படியே இன்னொரு டேம் இருக்குன்னாங்க, எங்கே இருக்குன்னு தெரியல. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வரும்னு நினைக்கிறேன். மெதுவாக தான் போகிறோம். சரிங்களா? இதான் மக்கள்ஸு டேம் வந்துட்டோம். இந்த தண்ணி எல்லாமே இந்த டேம் தான் சேர்த்து சேமிச்சு வைக்குது. பார்த்தீங்கன்னா டேம் பேர் வந்து welcome to Kakkai dam. யார் கட்டினா அதெல்லாம் தெரில. பாருங்க, டேமுக்குள்ளே போகிறோம். ஃபோட்டோகிராஃபி ப்ரொஹிட்டன் போட்டிருக்கு. ரைட் சைடில் பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. நம்ம கொஞ்சம் தூரம் தான் எடுக்கலாம் ஃபோட்டோ. இங்கே பாருங்கள் லெஃப்டில் மலையெல்லாம், ஐயோ வேறு லெவலில் இருக்குங்க. டேம் நல்லா உயரமான டேமுங்க இது. ரைட் சைடு பாருங்கள் எவ்வளோ தண்ணி, வேறு லெவலில் இருக்குங்க டேம்லாம். அப்படியே நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். அடுத்த என்ட்ரி போகிற மாதிரி நினைக்கிறேன், அதனால் கேமரா ஆஃப் பண்ணிவிடுவாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கக்கை டேம் பார்த்தோம். இது என்ன டேம்னா அனத்தொய் டேம்னு போட்டுருக்காங்க. வாங்க, எவ்வளோ பெரிய டேமு, அதுவும் பெரிய டேமுங்க, இதுவும் பெரிய டேமாக இருக்குது. வரிசையாக டேம் தான் இருக்குது. ஃபோட்டோ ப்ரொவிட்டர்னு போட்டிருக்காங்க. யாரோ நிற்கிறாங்க, ஃபாரஸ்ட் ஆளுன்னு நினைக்கிறேன். நீ அப்படியே லைட்டாக போயிட்டாரு, நைஸாக எடுத்துகிட்டு இருக்கேன். போ போ, அப்படியே போ. ஏதோ பார்க்குறாங்க கேரளா போலீஸு. ஏன்னா அந்த டேமில் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கணும்னு அதிலே போட்டிருக்காங்க போர்டில். என்ன நம்ம என்னங்க பண்ணுறது? இந்த நம்ம டேம்லாம் நம்ம ஊரில் பார்க்க முடியுதா நினச்சி பாருங்கள். இதெல்லாம் யார் கட்டினது என்னன்னு போடல பாருங்கள், எதுலையுமே போடல. இங்கே பாருங்க, சின்ன சின்ன பசங்க நின்று ஃபோட்டோ எடுத்துட்டுருக்காங்க. தமிழ்காரன் என்ன சொல்லுவாங்க போல இருக்குது. நல்லா ரைட் சைடில் அந்த டேமு, அடுத்து அந்த டேமு ரைட் சைடில் பாருங்கள். இந்த டேம்லேயும் வந்து உங்களுக்கு வந்து ஐடி கார்டு, அந்த செக் போஸ்ட் இருக்குல்ல, அந்த செக் போஸ்ட் ஸ்லிப்பு அதெல்லாமே கொடுக்கணுங்க. எல்லா டேம்லேயும் வாங்குறாங்க, என்ட்ரி போடுறாங்க. சரிங்களா? என்ட்ரி போட்டு தான் போனோம் ஒரு இடத்துலையுமே. டெம்போலாம் வருது பாருங்கள், இதுக்கப்புறம் டெம்போலாம் நிற்கிது. போலீஸ் இருக்காங்க, ஃபாரஸ்ட் போலீஸ் இருப்பாங்க, இல்லைனா கேரளா போலீஸ் இருப்பாங்க. அதனால நம்ம கேமரா ஆஃப் பண்ணிவிடுவோம் மக்கள்ஸ். சரிங்களா? மக்கள்ஸ் பாருங்கள், காட்டு பண்ணி தான் பார்க்க முடிஞ்சுச்சு. இது வரையும் காட்டு பண்ணி தான் இருக்குது. போங்க போங்க, லைட்டாக மூவ் பண்ண அப்படியே வண்டியை.
குட்டி ஒன்று ஓடுது.
குட்டி ஒன்று ஓடுது, அது வந்து லெஃப்டில் இருக்குது குட்டி. இருங்க, நான் கீழே ஓடிடுச்சு.
அப்படின்னு பாட்டு பாருங்க மக்கள்ஸ், இங்கே தான் ஒரு யானை நின்றுச்சு, டக்குன்னு உள்ளே போச்சு. அப்படி பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா, போயிடுச்சு டக்குன்னு. நல்லது தான். இந்த சாணி இப்போ தான் போட்டுருக்கு பாருங்க, சாணியை இப்போ தான் போட்டுட்டு இந்த பக்கம் போச்சு. சரி கிளம்புவோம் டக்குன்னு, நம்ம வேணாம் வேணாம், ஆபத்து இதுக்கு மேலே வந்தோம்னா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு செக் போஸ்ட்டுங்க. இதுக்கு வந்து உள்ளே போய் என்ட்ரி போடணுங்க. என்ட்ரி போட்டு 85 ரூபா பணம் கட்டணும். இதுக்கு வந்து பெரியார் டைகர் கன்வர்சன் ஃபவுண்டேஷன் போட்டிருக்காங்க. இதுக்கு 85. நாங்கள் ரெண்டு பேரும் உள்ள என்ட்ரி அங்கே ஆன்லைன் எடுத்ததுக்கு 200 ரூபா, 285 ரூபா ஆயிடுச்சு இது வரைக்கும். இன்னொரு 30 கிலோமீட்டர் இருக்கான் ஃபாரஸ்ட்டு, அதாவது எக்ஸிட்டு. வரும்போது டேம் தான் நிறையா இருந்துச்சு. டேமு யானை சாணி தான் இருந்துச்சே தவிர வேறு ஒன்றும் இல்லை மக்கள். சரி வாங்க, முடிஞ்சால் பார்ப்போம், இல்லைன்னா அப்படியே போயிட்டு செவனேன்னு போக வேண்டியதான். நிறைய இடத்துல ரோடு பிரியுது, ரெண்டு ரோடாக பிரியுது. இந்த கீழே இந்த ஒயிட் லைன் இருக்கு பாருங்க, அதை பார்த்து நம்ம கரெக்டாக போய்க்கணும். அப்படின்னா பின்னாடி முன்னாடி வண்டி வரும், அதை பார்த்து நம்ம தெரிஞ்சு போய்க்கணுங்க ஒரு இடமா. அந்த மேப் ஒன்று ஆன் இது ஃபோட்டோ எடுத்துருந்தோம் பார்த்தீங்களா, மேப் வந்து ஆஃப்லைன் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிங்க, அது பெஸ்ட்டு உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா இதை ஃபோட்டோ இது மாதிரி அங்கே உள்ளே இருக்கும், அந்த செக் போஸ்ட்டில் இருக்கும். இதை ஃபோட்டோ எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும் ஓரளவுக்கு. அடுத்தது எங்கெங்கே போகிறோம் என்னான்ட்டு நமக்கு ஈஸியாக தெரியும் ஓரளவுக்கு. ஏன்னா உள்ளே சுத்தமாக டவர் கிடைக்காது உங்களுக்கு. எங்கேயாச்சும் ஒரு பாயிண்டில் மட்டும் தான் லைட்டாக டவர் கிடைக்கும், நெட்டு இருக்கும். மீதி எங்கேயுமே உங்களுக்கு சுத்தமாக நெட்வொர்க் இருக்காது. அதே மாதிரி இந்த செக் போஸ்ட்டில் வந்து பணம் தான் கொடுக்கணும், ஏன்னா ஒய்ஃபை கிடையாது. 85 ரூபா கேஷ் கொடுத்து தான் நம்ம பாக்கி வாங்கிக்கணும். அப்படியே சில்லறையாக கொடுக்கணுங்க. பரவாயில்ல, அங்கங்கே நம்ம வண்டி செக் பண்ணாமல் வெறும் ticket, Aadhaar card, entry, contact number கிட்டத்தட்ட ஒரு 5 இடத்துல நம்ம கொடுத்துட்டோம். இது மாதிரி கான்டாக்ட் நம்பரு, ஆதார் card, Aadhaar number, address எல்லாமே ஒரு 5 இடத்துல கொடுத்துட்டு அப்படியே நம்ம ட்ராவலை கண்டினியூ போயிட்டுருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு இடம். ஆனால் வந்து ஒர்த்துங்க, ஒர்த்து கண்டிப்பாக வந்து ட்ராவல் பண்ணலாம் பக்காவாக. ஒரு இடத்துல மட்டும் யானை கொஞ்சம் தூரமாக இருந்துச்சு பார்த்தோம், நம்மளை எதுவும் செய்யலை. நம்ம வண்டிக்கிட்ட வர்ற தூரமாக இருந்துச்சு, அதை கேப்சர் பண்ண முடியல. ஏன்னா இதெல்லாம் பாதை பாருங்கள், எல்லா இடம் எல்லா பாதையுமே ரைட் சைடில் பள்ளமாக இருக்குது, லெஃப்ட் சைடில் பள்ளமாக இருக்கும் உங்களுக்கு. யானை வராத வரையும் சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு சொல்ல போனால், சரிங்களா?
திருப்புவா.
அப்படியே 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 போட்டு இங்கே பாருங்க மக்கள்ஸ், மான் சாம்பாட்டி கடாமன் செம்ம சைஸாக இருக்காக உள்ளே ஓடுது பாருங்க. இது ரோட்டில் நின்றுச்சு, செமையாக இருந்துச்சு. வந்ததுக்கு மலை அணில், குரங்கு இதான் பார்க்க வேண்டியதாக இருக்கு நம்ம. பரவாயில்ல மக்கள்ஸ், அங்கே இருக்கு பாருங்க.
பாருங்க மக்கள், செக் போஸ்ட்டை தாண்டோடனே அடுத்த ஒரு டேம் வந்துருச்சு. இங்கேயுமே ஃபோட்டோ எடுக்க கூடாதுன்னு போட்டிருக்காங்க. பம்பா டேம். இந்த இதில் உள்ள டேம் தான் வந்து சபரிமலை கிட்ட அந்த பம்பான் இருக்குல்ல, பம்பை யாரு, அதுக்கு போகும் போல இருக்குது.
குரங்கு நிற்கிது. என்ன அந்த குரங்கு?
கருங்குரங்கு அது தூரமாக இருக்குது. ஆமாம் ஆமாம், வேணாம் வேணாம், அப்படியே போயிடுவோம்.
திருப்பவா?
இந்த குரங்கெல்லாம் நிறைய பார்த்தாச்சு. இதில் ஊட்டி, இதில் வால்பாறையில் இருக்கும், ஊட்டியில் இருக்குது.
இதோ சிங்க குரங்கு போகுது பாருங்க.
அதான் அங்கே போகுது. இது அப்படி மெதுவாக போ. அதான் அந்த குரங்கு தான் கருப்பாக இருக்கும் கொஞ்சம், சிங்கவால் குரங்கு தான் அங்கே போகுது பாருங்க.
இதோ சிங்க வால் குரங்கு.
போயிட்டுருங்களா? வால்பாறை நிறையா இடங்க. நம்ம கார்லேயே ஒரு தான் ஏறுனுச்சு வந்து. இந்த டேம்லாம் வந்து இப்போ உள்ளெல்லாம் போக முடியாத மக்கள். இந்த டேம்லையுமே அப்படியே வெளியிலேருந்து அழகாக பார்த்துட்டு அப்படியே போக வேண்டியது நம்ம. இன்னொரு 10 கிலோமீட்டர் அந்த கவி ஸ்கூல் வந்துடும். இன்னும் 30 கிலோமீட்டர் இருக்குது அந்த ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டுக்கு. பார்ப்போம், அது மாதிரி மெதுவாக போகணும் வண்டியில். அப்படியே மணி பார்த்தீங்கன்னா 12:50 ஆயிடுச்சு. 10 மணிக்கு வண்டி எடுத்தோமா, மணி 12:50. 11, 1.5 மணி நேரம் இருக்குது. 1 2 மணி நேரம் ஆயிடுச்சு கரெக்டாக. இன்னும் நிறைய பேர் மெதுவாக வராங்க. எங்களுக்கு முன்னாடி போனவங்களாம் பின்னாடி மெதுவாக வந்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் அப்படியே டேம்லாம் ரொம்ப நேரம் நிப்பாட்டல, அப்படியே பார்த்துட்டு வந்தாச்சு டக்கு டக்குன்னு. ஏன்னா அடுத்து வேறு எங்கேயாச்சும் போகலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. சரிங்களா? இது வந்து கவி டேமுங்க. இங்கே வந்து பக்கத்தில் வந்து ஒரு பேக்கேஜ்லாம் இருக்குது. அது வந்து ஆன்லைனில் தான் புக் பண்ணோம். நம்ம இங்கே ஸ்டே பண்ணியும் அந்த பேக்கேஜ் போகலாம். போட்டிங்கு சஃபாரிலாம் அழைச்சிட்டு போவாங்க. அதே மாதிரி வந்து டே பேக்கேஜும் இருக்குது. எல்லாமே ஆன்லைன் தான் புக்கிங் மேக்ஸிமம். இது கவி டேம். இது உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேம் இருக்குங்க.
போட்டிங் போகிறாங்க பாருங்க.
ரைட்டில் போட்டிங் போகிறாங்களா தெரியாது, அங்கே போகிறாங்க போட்டிங். கட்டை இருக்குது, மறைக்கிது கட்டை. அவ்வளோதான் மக்கள். அதுக்கப்புறம் இனிமேல் வந்து இன்னும் ஒரு 20 கிலோமீட்டர் ஃபாரஸ்ட் இருக்குது. அது பார்ப்போம், லக்கு இருந்தால் பார்ப்போம். சரிங்களா மக்கள்ஸ்? இங்கே பாருங்கள், செம்மையான வியூங்க. இது வேறு லெவலில் இருக்குது அப்படியே பார்க்குறதுக்கு. இதெல்லாம் வந்து பார்த்து ரசிக்கலாம் உண்மையிலே வந்து. அப்படி தான் இருக்குது இந்த இடம் வந்து. பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே பச்சை பசேன்னு மலையாக சூப்பராக இருக்குது பாருங்கள். மலைகள்லாம் அப்படியே வா, அவ்வளோ கண்ணு கெட்ட தூரம் ஃபுல்லாகவே மலையாக தாங்க இருக்குது. அப்படியே ரோடு இதுவரையும் வந்தோம் பாருங்கள், ரோடு பயங்கர ஆஃப் ரோடுங்க, சரியாக இல்லை. இதுக்கப்புறம் கொஞ்சம் ரோடு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, பரவாயில்ல. அப்படியே பார்த்துட்டு அப்படியே பொறுமையாக கிளம்புவோம். இன்னும் 1 ஹவர் ஆகுமாங்க, டைம் ஆகிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குங்க மரம்லாம். எல்லாம் ஈக்குலிட்டிஸ் மரம்.
நமக்கு முன்னாடி ஜீப் போயிட்டு பாருங்க, அப்படியே மெதுவாக அவங்களும் பார்த்துட்டே போகிறாங்க, எங்கேயாச்சும் ஏதாச்சும் வைல்டு அனிமல்ஸ் பார்க்க முடியுமான்ட்டு. அவங்களாம் அந்த பேக்கேஜில் போகிறவங்க அழகாக ஜீப்பில் அழைச்சிட்டு போகிறாங்க பாருங்க. அப்படியே நம்ம காரில் வந்துடுறோம். ஏன்னா பேக்கேஜ் காஸ்ட்டுக்கு நம்ம பெட்ரோல் போட்டுக்கலாம் வண்டிக்கு. நிறைய தூரம் போவோம் நம்ம பெட்ரோல் போட்டோம்னா. அதுக்காக நம்ம எப்படியே போயிடுறோம். இது ஆளுங்க நிற்கிறாங்க, வேலை பார்க்குறாங்க. ஆனால் இடம் செம ஒர்த்துங்க. இங்கே பாருங்கள், செம இதுவாக இருக்குது பாருங்கள், மாசாக இருக்குது, அப்படியே பட்டாசாக இருக்குது பார்த்தீங்கன்னா. சொல்ல போனால் தீபாவளிலாம் வருதுல்ல, அப்படி தான் இருக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா இடமும். மக்கள்ஸ் இங்கே வந்தாச்சு மக்கள்ஸ். கடைசி செக் போஸ்ட்டு தான் வந்து உங்களுக்கு பாருங்க. இதுக்கப்புறம் ஃபாரஸ்ட்லாம் முடிஞ்சு உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் கிடையாது. இதுக்கப்புறம் எதுவுமே அதாவது இந்த அனிமல்ஸ் பார்க்குறதெல்லாம் வந்து லக்கை பொறுத்து இருக்குது எல்லாமே வந்து. ஆமாங்க, இங்கே வந்து நம்ம வண்டியெல்லாம் செக் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் அப்படியே குமுளி போயிட்டு இதுக்கப்புறம் என்ன ப்ரோக்ராம் தெரியல. இது வந்து இந்த மாதிரி காரில் போகணுன்னா குறைச்சல தான் அவங்களுக்கு வந்து அலோவ் பண்ணாங்க. 30 வண்டி என்னமோ தான் ஒரு நாளைக்கு அலோவ் பண்ணுவாங்க. அதில் வந்து நீங்கள் 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடியே ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்து பாஸ் அப்ளை பண்ணுவோம். அப்ளை பண்ணிங்கன்னா உடனே கிடச்சிரும் உங்களுக்கு. அந்த பாஸ் எடுத்துகிட்டு போய் கொடுத்து அதுக்கப்புறம் அந்த ப்ரொசீஜர்லாம் இருக்குது. வரும்போது ஒரு 5 இடத்துல ஆதார் கார்டெலாம் ஃபோன் நம்பர்லாம் செக் பண்ணுவாங்க. ஏன்னா ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு. முக்கியமாக வந்து வண்டியில் டயர்லாம் செக் பண்ணிங்க, பக்காவாக கிரிப்புள்ள டயராக போட்டுங்க மக்கள்ஸ். வண்டி ரொம்ப ஆஃப் டயரு போன, அதாவது வீணாக போன டயர்லாம் வச்சு வந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து ரோடு ஃபுல்லாகவே வந்து ஆஃப் ரோடு தான் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் வர வழி ஃபுல்லாகவே ஒரு பக்கம் பள்ளமாக இருக்கும், ஒரு பக்கம் காடாக இருக்கும் உங்களுக்கு. வரும்போது யானை ஏன்னா வந்து வண்டி அட்டாக் பண்ணாமல் இருக்குது சந்தோஷம்னு நினச்சி வந்துருங்க. ஏன்னு வச்சுங்க, அடிச்சு வண்டியில் மோதிச்சு யானை வந்து கீழே தான் விழும். பள்ளத்தில் விழுந்தா கஷ்டம், ரெக்கரியாக வருது. அவ்வளோ பெரிய பள்ளம் எல்லாமே வந்து காடு ஃபுல்லாகவே டவர் கிடைக்காது, நெட்வொர்க் எதுவுமே இல்லை. ஆனால் அங்கங்கே என்ட்ரி போட்டு உங்களை இது பண்ணிவிடுவாங்க. மேக்ஸிமம் பக்காவாக என்ட்ரி போட்டுருவாங்க எல்லா இடத்துலையுமே. சரிங்களா? சரி மக்கள்ஸ், வைல்ட் அனிமல்ஸ் நம்ம எந்த அனிமல்ஸும் பார்க்கல, இது மான் மட்டும் தான் பார்த்தோம். சரிங்களா? யானை பார்க்கல, டைகர் பார்க்கல, எதுவுமே பார்க்கல. எல்லாமே லக்க பொறுத்தா இருக்குது. பரவாயில்ல விடுங்க. அடுத்த வீடியோவில் முடிஞ்சால் ஏதாச்சும் வேறு எங்கேயாச்சும் போய் அனிமல்ஸ் ஸ்பாட் பண்ணுவோம். அப்படிலாம் வேறு எங்கேயாச்சும் கிளம்பி ஜாலியாக டூர் போவோம். சரிங்களா மக்கள்ஸ்? தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் நல்லா கமெண்ட்டாக போடுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் மக்கள்ஸ். ஓகே மக்கள்ஸ், பாய்.